வணக்கம் அன்பான கவி பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. நீங்கள் எப்போவாவது அவமானப்பட்டிருக்கிறீர்களா? இதோ உங்களுக்கு தைரியம் தரும் ஓர் கவிதை. அவமானம் கவிதை. அவமானம். அவமானம் பிறர் முன்னால் தலை குனிய வைக்கும் ஒரு வெறுப்பின் நிலை. அது நம்மை நாமே சிறிய மனிதன் என்று நம்பிவிடும் தவறான ஒரு முடிவு. உன்னுள்ளே இருந்து ஒரு குரல் எழும்பும், நீ போதுமானவன் இல்லை. அந்த குரலே உன் நிழலின் அவமானம், ஒரு தோல்வியின் வேதனை, ஒரு தவறின் கசப்பு, ஒரு இழப்பின் வெறுப்பு, ஒரு துரோகத்தின் துன்பம். இவை எல்லாம் சேர்ந்து உள்ளத்தின் கண்ணாடியை உடைக்கும் வலி. இவையெல்லாம் சேர்ந்து உள்ளத்தின் கண்ணாடியை உடைக்கும் வலி. அதில் நம்மை நாமே சிதைந்து போன உருவத்தை பார்க்கும் பிம்பம். ஆனால் உண்மை என்னவென்றால் அவமானம் நம்மை தாழ்த்த வரவில்லை, நம்மை விழிக்க வைக்கிறது. அது ஒரு முடிவு அல்ல, ஒரு துவக்கம். உடைந்த இடத்தில் உறுதியின் முளை முளைக்கும் நொடி. அவமானம் வந்த மனிதன் சிறியவன் அல்ல, உள்ளத்தை மீண்டும் கட்டி எழுப்பும் வலிமை கொண்டவன். அவமானம் பெற்றவன் வெகுமானம் கொள்வான். அவமானம் பெற்றவன் வெகுமானம் கொள்வான். அவமானம் பிறர் முன்னால் தலைகுனிய வைக்கும் ஒரு வெறுப்பின் நிலை. அது நம்மை நாமே சிறிய மனிதன் என்று நம்பிவிடும் தவறான ஒரு நொடி. உன்னுள்ளே இருந்து ஒரு குரல் எழும்பும், நீ போதுமானவன் இல்லை. அந்த குரலே உன் நிழலின் அவமானம், ஒரு தோல்வியின் வேதனை, ஒரு கசப்பின் வெறுப்பு, ஒரு இழப்பின் கசப்பு, ஒரு துரோகத்தின் துன்பம். இவையெல்லாம் சேர்ந்து உள்ளத்தின் கண்ணாடியை உடைக்கும் வலி. அதில் நம்மை நாமே சிதைந்து போன உருவத்தை பார்க்கும் பிம்பம். ஆனால் உண்மை என்னவென்றால் அவமானம் நம்மை தாழ்த்த வரவில்லை, நம்மை விழிக்க வைக்கிறது. அது ஒரு முடிவு அல்ல, ஒரு துவக்கம். உடைந்த இடத்தில் உறுதியின் முளை முளைக்கும் நொடி. அவமானம் வந்த மனிதன் சிறியவன் அல்ல, உள்ளத்தை மீண்டும் கட்டி எழுப்பும் வலிமை கொண்டவன். அவமானம் பெற்றவன் வெகுமானவாய் எழுவான். உள்ளத்தை மீண்டும் கட்டி எழுப்பும் வலிமை கொண்டவன் அவமானம் பெற்றவன் வெகுமானமாய் எழும்புவான். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் நண்பன் திருமலைத்தென்னவன். நன்றி, வணக்கம்.